Gudiyatham கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சுண்ணாம்புப்பேட்டை ஆழ்வார் முருகப்பம் முதலி தெருவில் அமைந்துள்ள ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி சுவாமிக்கு திருமஞ்சனம், பத்து மணிக்கு புஷ்ப அலங்காரம், வெண்ணெய் ஊட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு வழிபாடுகள், மகா தீபாராதனை நடைபெறும். இதில் கம்பன் கழக செயலாளர் வழக்கறிஞர் பூபதி, மூத்த வழக்கறிஞர் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி ராஜாராம் உள்ளிட்டோர் செய்துள்ளனர்.